ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முறை வரவங்க அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துருக்கும். ஆளுங்க அதை ப்ரெஸ் பண்ணுங்கள், அப்போ தான் உடனுக்குடன் வந்துட்டுருக்கோம். தயவு செஞ்சு நம்ம முதல் முறையாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. அதை தான் திரும்ப திரும்ப உங்களுக்கு கேட்டுக்கிறேன். எனக்கு வாட்ச் ஹவர்ஸ் ஏறவும் மாட்டேங்குது, வியூவர்ஸும் கூட மாட்டேங்குது. தயவு செஞ்சு எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க. நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பதிவு என்னென்னு பார்த்தாக்கா, செல்வ வளம் பெருக லட்சுமி பூஜை, அதுதான் நம்ம இப்போ பண்ண போகிறோம். வாங்க பதிவு பார்க்கலாம். நம்ம வீட்டுக்குள்ளே எத்தனை லட்சுமிகளை அடி எடுத்து வச்சாலும் ஐஸ்வர்ய லட்சுமியோட பொற்பாதம் இருந்தால் தான் நம்ம வீடே ஒரு பொலிவாக சிறப்பாக இருக்கும். சகல சௌபாகியங்களும் தானாக வர ஆரம்பிக்கும். அதுக்காக பொருட்செல்வம் மட்டுமே வாழ்க்கையோட உச்சக்கட்டம் அப்படிங்கிறத நினைக்கிறது தப்பு. பணம் அதிகமாக இருக்கும்போது நம்மிடம் உள்ள மற்ற ஐஸ்வர்யங்களான 8 விதமான பேரும் நம் மாற்றத்தால் சிதறி போயிடும். பதவி, நன்மக்கள், உறவினர்கள், நல்வழி கிடைத்த செல்வம், ரத்தினங்கள், தானியம், வாகன வசதி, பணியாட்கள், இவங்க எல்லாம் அந்த அஷ்ட ஐஸ்வர்யம். தேவர்களாகிய இந்திரன், சந்திரன், குபேரன், மனு, வர்ண, வாயு இவங்கெல்லாம் மகாலட்சுமி பூஜை பண்ணி நல்ல வரம் வாங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறது புராணம் சொல்லுது. பொன்னும் பொருளும் கிடைக்க செய்யும் ஐஸ்வர்ய லட்சுமி பூஜையை எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகும். லட்சுமியை அழைக்கிறது எப்படின்னாக்கா, இந்த ஐஸ்வர்ய லட்சுமி பூஜையை வரலட்சுமி விரத நாளோ இல்லை சாதாரண வெள்ளிக்கிழமையில தொடங்கி 8 வெள்ளிக்கிழமை செய்யணும். இப்படி 8 வெள்ளிக்கிழமை செஞ்சால் சுத்தமான ஹாலில் ஒரு பலகையை வச்சு அது மேலே கலர் கோலமாவால் கோலம் போடுங்க. இதய கமலம் கோலம் போடணும். அது எப்படிங்கிறத அந்த படம் நான் உங்களுக்கு பதிவில் காட்டுறேன் பாருங்கள். கோலம் போடணும். அது மேலே வாழை இலை ஒன்று கிழக்கு பக்கமாக நுனியை வச்சு அதில் பச்சரிசி பரப்பணும். பச்சரிசி பரப்பி அது கலச சொம்பில் போன தடவை சொன்ன மாதிரி கலச சொம்பில் மா இலை, தர்ப்பை, தேங்காய் இதெல்லாம் வச்சு கலசத்தில் மஞ்சள் தண்ணி, நீர் எல்லாம் வெட்டி வேர், பச்சை கற்பூரம், ஏலக்காய் பொடி இதெல்லாம் போட்டு தங்க காசில் போடணும். போட்டு இதை கோல்டு காயின் வெள்ளி எதாக இருந்தால் போட்டோம் கலசத்தில் போட்டு இதை அலங்கரித்து வச்சு அந்த கலசத்தை அலங்கரித்து வாழை இலை மேலே இதை கொண்டு போய் அந்த கலசத்தை வைக்கணும். வச்சு ஆரத்தியை கரைச்சி அதில் கற்பூரம் ஏற்றணும். ஏற்றி ஐஸ்வர்ய லட்சுமி எழுந்தருள்வாய், எங்கள் இல்லம் செழிக்க அஷ்ட ஐஸ்வர்யம் தாராய் இதை சொல்லிவிட்டு 3 தடவை சொல்லணும். சொல்லிவிட்டு ஆரத்தி எடுத்து வீட்டு வாசலில் நடுவில் இருந்தாலும் ஓரத்தில் கொட்டிட்டு கலசத்தை பலகையோட பூஜையில் கொண்டு போய் வைக்கணும். வச்சுட்டு முக்காலி இருந்தாலும் முக்காலி மேலே போட்டு வைக்கலாம். இல்லை பலகை இருந்தாலும் பலகை தரையில் வச்சுக்கலாம். ஐஸ்வர்ய லட்சுமியை தனி ஒரு இடத்துல அலங்கரித்து வச்சு பூஜை ரூமுக்கு எடுத்துகிட்டு போகிறது. இதுதான் லட்சுமி அழைப்பு, ஆவாகனம் அப்படின்னு சொல்கிறது, ஆகர்ஷணம்னு சொல்கிறது. முக்காலி மேலே 2 பக்கம்லாம் பஞ்சமிளகா விளக்கை ஏற்றணும். பஞ்சமுக விளக்கை ஏற்றி அது குத்து விளக்காக இருந்தாலும் அகல் விளக்காக இருந்தாலும் 2 பக்கமும் வச்சு ஏற்றணும். ஏற்றிட்டு பூஜை செய்கிறதுக்கு விநாயகர் மந்திரம்.
விநாயகர் காப்பு மஞ்சளை விநாயகரை பிடிச்சி வச்சு ரெண்டு கைகளில் மஞ்சள் அரிசி எடுத்துக்கணும். சொன்னல போன அச்சதை இந்த அரிசி எடுத்துக்கங்க. போன பதிவில் சொன்ன மாதிரி மஞ்சள், நெய், பச்சரிசி மூணுமே கலந்த அரிசி எடுத்துங்க. இது அச்சதை, அது கூட பூ கொஞ்சம் சேர்த்துங்க. சேர்த்து அச்சதை போடணும். ஓம் கணபதி வருக, ஓங்கார கணபதி வருக, ரீம் கணபதி வருக, ரீங்கார கணபதி வருக, ஸ்ரீம் கணபதி வருக, ஸ்ரீங்கார கணபதி வருக, கம் கணபதி வருக, என் குடும்பம் மேன்மையுற கம் கணாய நம போற்றிவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விநாயகர் மேலே இந்த பூவும் அச்சதையும் போட்டு கற்பூர ஆரத்தி காமிக்கணும். கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டு தேங்காய், பூ, பழம், தாம்பூலம் வச்ச தட்டை அவங்க கையில் எடுத்துங்க. ஒரு சுமங்கலி பெண்ணை வர வச்சு அதில் பூ கட்டின மஞ்சள் கயிறை உங்கள் வலது கையில் காப்பு போல் கட்ட சொல்லிங்க. கட்ட சொல்லிவிட்டு உடனே அன்றைய நாளில் நட்சத்திரம் பேர் இதெல்லாம் சொல்லி உங்கள் கணவர் பேர், குடும்ப பேர்லாம் சொல்லி நட்சத்திரத்தை சரியாக சொல்லி முடித்த பிறகு எங்கள் குடும்பம் மேன்மையுற ஐஸ்வர்யத்துடன் திகழ திங்கள் முகத்தவளே திருமாலின் பத்தினியே தங்க நிறத்தவளே தாயின் உருவானவளே தங்குவாய் எப்போதும் நிலைத்து அப்படின்னு சங்கல்பம் செய்ய வேணும். செஞ்சுட்டு அந்த 5 வகையான வாசனை மலர்களை கலந்து வச்சுக்கிட்டு கலசத்துக்கு பக்கத்தில் உட்காந்து பூஜை செய்யணும். மலர்களை அர்ச்சனை செய்து முடிஞ்சதும் சர்க்கரை பொங்கல், பாயசம், வடை, லட்டு, தேங்காய், பழம், தாம்பூலம் அதெல்லாம் படைச்சி ஐஸ்வர்ய லட்சுமி மகாலட்சுமி குறித்த ஒரு பாடல் பாடணும். பாடிட்டு ஓம் ஸ்ரீம் ஐஸ்வர்யலட்சுமி நம புஷ்பாஞ்சலி தர்சயாமி அப்படின்னு சொல்லிட்டு 3 முறை கீழே விழுந்து வணங்கிட்டு விபூதி குங்குமம் இதெல்லாம் அர்ச்சனை செய்த பூ இதெல்லாம் ஒரு தட்டில் வச்சு ஆதிசக்தியே ஜோதி சக்தி ஆள வந்த சக்தியே ஆகமங்கள் ஆன சக்தி ஆத்ம ஜோதி சக்தியே நீதி சக்தி நித்திய சக்தி நீர் பூசும் சக்தியே நீலி சக்தி நிறுத்த சக்தி பவளமேனி சக்தியே ஐஸ்வர்யலட்சுமி சக்தியே போற்றிவோம். இதை சொல்லி கற்பூர ஆரத்தி காட்டி அங்கே 3 சுமங்கலி பெண்களுக்கு குங்குமம், மஞ்சள் கிழங்கு, தாம்பூலம் கொடுத்து பூஜை நிறைவு செய்யணும். ஐஸ்வர்யலட்சுமியெல்லாம் உங்கள் வீட்டில் அருள், பொருள், செல்வம் அதெல்லாம் சிறக்கும். அப்போ வாங்க ஐஸ்வர்யலட்சுமியோட ஸ்தோத்திரத்தை பார்ப்போம். செங்கமல பொலந்தாதில் திகழ்தொறும் எழில்மேனி திருவே வேலை அங்கன் உலகிருள் துறக்கும் அலர்கதிராய் வெண்மதியாய் அமரர் கூட்டும் பூங்கழலாய் உலகளிக்கும் பூங்கொடியே நெடுங்கானில் பொறுப்பில் மண்ணில் எங்குலை நீ அவனன்றோ மல்லல் வளம் சிறந்தோங்கி இருப்பதம்மா. இதுதான் அகத்தியர் அருளிய திருமகள் ஸ்தோத்திரம். இதை சொல்லிட்டு தான் அந்த அர்ச்சனை பண்ணும்போது சொல்லிட்டு தான் நானாக்கா நம்ம அர்ச்சனை பண்ணணும். அப்போ கலச பூஜையில் அச்சதை போடுறோம்ல, அப்போ என்னன்னாக்கா சொல்ல வேண்டிய போற்றி: ஓம் சிவசக்தியே போற்றி, ஓம் இச்சாசக்தியே போற்றி, ஓம் கிரியாசக்தியே போற்றி, ஓம் சொர்ண ரூபியே போற்றி, ஓம் ஜோதிலட்சுமியே போற்றி, ஓம் தனலட்சுமியே போற்றி, ஓம் தானியலட்சுமியே போற்றி, ஓம் தைரியலட்சுமியே போற்றி, ஓம் விஜயலட்சுமியே போற்றி, ஓம் வித்யாலட்சுமியே போற்றி, ஓம் ஜெயலட்சுமியை போற்றி, ஓம் கஜலட்சுமியே போற்றி, ஓம் தீபலட்சுமியே போற்றி, ஓம் மகாலட்சுமியே போற்றி, ஓம் காமவல்லியே போற்றி, ஓம் காமாட்சி சுந்தரியே போற்றி, ஓம் சுபலட்சுமியே போற்றி, ஓம் சித்தலட்சுமியே போற்றி, ஓம் திரிபுரலட்சுமியே போற்றி, ஓம் சர்வ மங்களகாரணியே போற்றி, ஓம் சர்வ துக்க நிவாரணியே போற்றி, ஓம் சர்வாங்க சுந்தரியே போற்றி, ஓம் சௌபாக்கியலட்சுமியே போற்றி, ஓம் நவகிரக தாயினியே போற்றி, ஓம் அலங்கார நாயகியே போற்றி, ஓம் ஆனந்தரூபிணியே போற்றி, ஓம் செல்வ அருள்பவளே போற்றி, ஓம் ஐஸ்வர்யலட்சுமியை போற்றி. இதுதான் அந்த கலசத்துக்கு பூஜை பண்ண அர்ச்சனை பண்ணக்கூடிய போற்றி. இதை கரெக்டாக பண்ணிவிட்டு உங்களோட பூஜையை முடிச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக லட்சுமியோட அனுகிரகம் கிடைக்கும். முக்கியமாக போன பதில் சொன்ன மாதிரி அந்த ரோனோ விமோசன பூஷயம், இந்த திருமகள் செல்வம் செழிக்க லட்சுமி பூஜையும் கரெக்டாக பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டில் எந்தளவுக்கு கஷ்டம் கடன் பிரச்சனை எதுவுமே வராது. இது முக்கியமாக மற்ற பூஜை பண்ணுறீங்களோ இல்லையோ, இந்த ரெண்டு பூஜையும் பண்ணிடுங்க. உங்கள் வீட்டில் சிறப்பாக செல்வம் செழிக்கும், நல்காரியங்கள் நடக்கும், நல்ல விஷயங்கள் நடக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துருக்கேன். நன்றி, வணக்கம்.